Hi hello வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகையை பற்றின ஒரு காசிப். அதுதான் வந்து நம்ம காஜல் அகர்வால். ஸோ இவங்க வந்து ஸ்டார்டிங் கரியர்லேருந்தே வந்து தன்னுடைய நடிப்பின் மூலமாகவும் தன்னுடைய எக்ஸ்ட்ரா கவர்ச்சியின் மூலமாகவும் தன்னுடைய அந்த அழகான அந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கக்கூடிய அந்த கலரை வச்சும் வந்து அவருக்கு வந்து தனி ரசிகர் பட்டாலுமே இருக்குது. ஸோ அவர் காட்டக்கூடிய கவர்ச்சிக்கும் அவர் காட்டக்கூடிய அந்த முக எக்ஸ்பிரஷன்ஸ்க்கும், ஸோ அவருடைய ஃபேஸை ஜூம் பண்ணி காட்டினாலே போதும், நம்ம ஆளுங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வசீகரமான வயாகரா ஃபேஸ் வச்சிருக்கக்கூடிய காஜல் அகர்வால், நயன்தாராக்கு அடுத்து ஒரு நல்ல ஃபேஸ் ஃபேஸே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகைகளில் காஜல் அகர்வாலுக்கு எப்பவுமே ஒரு தனி இது இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பிரஷன் கொடுப்பார். இப்போ இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா கூட ஒரு சேலஞ்ச் வைக்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் இருக்கும். ஆனால் அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வந்து கரெக்டாக வந்து கேமரா வந்து ஜூம் பண்ணி வைக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வந்து பல விதத்தில் வந்து தேவைப்படும் அப்படின்றதால. ஸோ அது இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவந்த் கேசரி அப்படின்ற ஒரு படத்தில், தெலுங்கு படத்தில் அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியல் மசாலா படம். ஸோ அந்த படத்தில் காஜல் அகர்வாலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்றது படம் பார்த்தா தான் புரியும். ஏன்னா அந்தளவுக்கு அந்த படத்தில் கவர்ச்சி வந்து அப்படியே தெளிச்சிருக்காங்க, அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்மளால் தெளிக்காமல் இருக்க முடியாதுன்ற மாதிரி. ஸோ முப்பத்தெட்டு வயசாகக்கூடிய காஜல் அகர்வாலுடைய மாங்கனிகள் ஸோ அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியான சீன்ஸ் நிறைய இருக்குது. மேலே மோதுற மாதிரியான சீன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாடல் காட்சிகளை தன்னுடைய இடை அழகும் இடைக்குழி அழகும் அந்த வடையை காட்டுற மாதிரியான சீன்ஸும் வந்து ஏகத்துக்கும் வச்சுருக்காங்க. முப்பத்தெட்டு வயசு ஒரு குழந்தைக்கு தாயான நடிகை அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய உடலை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னதான் வந்து அனுஷ்கா மாதிரியே கொஞ்சம் வந்து உடல் பூசின மாதிரி இருந்தாலும் அது வந்து அது கவர்ச்சிக்கு இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மசாலாவை தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ முன்னாடி இருந்த காஜலை விட இப்போ இருக்கக்கூடிய காஜலுடைய கவர்ச்சி வந்து டபுள் மடங்கு எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ பொதுவாகவே வந்து ஒரு சர்டைன் ஏஜுக்கு அப்புறம் நடிகைகள் கல்யாண வாழ்க்கையில் ஐக்கியமாயிருவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை குட்டின்னு அப்படி செட்டில் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் ஹீரோயின் சான்ஸோ இல்லைனா வந்து சப்போர்ட்டிங் ரோலோ வந்து முக்கியமான ரோல் நடிப்பாங்க. ஆனால் வந்து காஜல் அகர்வால் அதெல்லாமே வந்து உடச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு வந்து குழந்தை பிறந்து ரெண்டு வருஷம் கேப் எடுத்து போனாலுமே திரும்பவும் அதே வந்து நடிகை அப்படின்ற ஒரு ரோல் தான் வந்திருக்காரு. என்னதான் இருந்தாலும் சீனியர் ஆர்டிஸ்ட்க்கு ஜோடியாக நடித்தாலுமே ஆனால் அவருடைய அந்த கவர்ச்சி ரோலை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ என்னதான் கல்யாணம் ஆனாலும் சரி தாயானாலும் சரி என்னுடைய கவர்ச்சி ரோலை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். தொடர்ந்து சினிமாவில் நடிக்கணும், அதுவும் வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இனிமேல் கண்டினியூஸாக நடிக்கணும் அப்படின்னா கவர்ச்சி கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதனால் வந்து இந்த கல்யாண குழந்தை குட்டியெல்லாம் வந்து அப்படியே ஒதுக்கிட்டு இனிமேலும் வந்து என்னால் கவர்ச்சி காட்ட முடியும் அப்படின்றதால தான் இந்த பகவந்த் கேசரி என்ற படத்தில் தன்னுடைய கவர்ச்சி ரோலை வந்து அவுத்து விட்டுருக்காரு காஜல் அகர்வால். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன்ஸுக்கு போகும்போதும் வந்து லோ நெக்கை போட்டுட்டு தன்னுடைய முன்னழகை வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது சதவீதம் இல்லை நாற்பது சதவீதம் தான் வந்து மூடி இருக்கும். அறுபது சதவீதம் அந்த ரசிகர்களுக்கும் சரி எல்லாரும் நம்ம பார்க்கக்கூடிய நமக்கும் சரி விருந்து கொடுக்குற மாதிரி தான் வந்து அவருடைய அந்த ட்ரெஸ்ஸிங் அமைப்பும் வந்து மாறி இருக்கு. ஸோ அந்த மசாலா படத்தில் ஒரு ஒரு காட்சி வந்து அந்த ஒன் ஆஃப் the scene இதுதான். ஸோ அந்த குத்தாட்டம் போடுற மாதிரியான சீன் இதுதான். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ், காஜல் அகர்வாலோடைய எக்ஸ்ட்ரா கவர்ச்சியோடைய ரீசன் என்னவா இருக்குன்றதை கமெண்ட்ஸ்.